இப்போ நான் யாரை பற்றி பேச வரேன் போகிறேன்னா, கார்த்தி, கண்டலூர் கார்த்தி தாவள வாயின் இருக்கான்ல, அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்களோட ஆக்ட் பண்ணது கண்டென்ட் பண்ணவங்க. அதே மாதிரி வந்து திவ்யா கள்ளச்சி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மிஸ்ஸஸ் திருமதி ஜெயந்தி தாரா, அவங்கள பற்றி பேசுகிறேன். அவங்க நேட்டிவ் பிளேஸ் வந்து கண்டிப்பாக வந்து கர்நாடகாவில் தான் இருக்கும், பெங்களூரில் தான் இருக்கும். அவங்க லாங்குவேஜ் அப்படி தான் தெரியுது, அவங்க தமிழ் கிடையாது. ஃபஸ்ட்டு என்ன சொல்ல போகிறேன்னா, அவங்களோட தான் வந்து என்னை கேட்டால் வந்து அவங்களோட வந்து வீடியோ போட்டு தான், கண்டூர் கார்த்தியோட வீடியோ போட்டு தான், வேலு கார்த்தியா கண்டூர் கார்த்தி கீழே இன்னும் 3 பேர் சொல்கிறாங்க எனக்கு. அது வந்து நான் சொல்கிறேன்னா கார்த்தியோட வீடியோ போட்டு அப்புறம் வந்து திவ்யா கள்ளச்சி வீடியோ போட்டு தான் வந்து அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்னமோ அவங்கள வந்து தெரியாத, எதுவுமே தெரியாதவங்கள போய் கண்டக்ட் எடுத்து தப்பாக பேசி என்னமோ பண்ணி அதுக்கு இதில் போய் எமோஷ்னலாக வந்து வீடியோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. முக்கால்வாசி என்ன பண்ணுறாங்கன்னா, குற்றச்சாட்டு ஃபுல்லாக இந்த திவ்யா கள்ளச்சி மேலே ரொம்ப வைக்கிறாங்க. கார்த்திக் மேலே கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே அந்த சித்ரா சொல்கிறாங்கல்ல, மக்கள் பார்வை சித்ரா, அவங்க மேலே ஒரு துளியோடு அவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கலை. ஏன் வைக்கலன்னு ரெண்டு பேருக்கு லிங்க் இருக்கும், கண்டிப்பாக லிங்க் இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அன்னைக்கு அந்த ஷகிலா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து கேட்குறாங்க, சரி நீ இவங்களை பற்றி சொல்கிற, நீ வந்து இவங்களுக்கு சொல்கிற சித்ரா அம்மா போனாதான் வந்து போனனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, உண்மையை வந்து சொல்கிறேன், ஏன் அவங்கள தான் அவங்களே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் முக்கியமாக காரணம்னு சொல்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து இந்த ஜெயந்தி தாரா வந்து பேசவே இல்லை. அதை அப்படியே கொண்டு போய் அவங்க வேறு மூமெண்ட்டில் போயிட்டு அதே மாதிரி பேசுகிறாங்க. வேறு மூமெண்ட்டில் வேறு கதையை பற்றி அதை பேசாமல் மூமெண்ட்டில் பேசுகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த திவ்யா கள்ளச்சி மேலே தான் வந்து முழு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. காரணம் அவங்க தான் வைக்கிறாங்க, அவங்க தான் காரணம், அவங்க பண்ணாங்க, 16 வயசு பையனை பண்ணுறாங்க, அது தெரியும் இது தெரியும், நான் ஒன்றா தான் தூங்குனாங்களாம், அங்கே போய் அவங்க மேலே தூங்குனாங்கன்னா அந்த அவங்களோட அந்த கேர்ள்ஸ் அவங்க அக்காவோட போய் மேலே அவங்க ஒன்றா இருப்பாங்க, சைடு தூங்குனாங்களா, அவங்க கீழே தூங்குனாங்களாம், அப்போ இந்த பையன் மேலே போனாங்கன்னா, இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க. அதே மாதிரி ஆனால் டிக்டாக்லாம் பண்ணி அந்த ஷார்ட் வீடியோவில் ஷார்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கார்த்தியோட சேர்ந்து அவங்க பண்ணியிருக்காங்க, திவ்யாவோட சேர்ந்து பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஊர் ஊராக சுற்றிருக்காங்க, எல்லா கண்டென்ட்லேயும் மிஸ் பண்ணியிருக்காங்க. என்னமோ தன்னை நல்லவளாவையும் நான் எந்த தப்பு பண்ணாத மாதிரியுமே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மிக மிக கண்டனம் தெரிவிச்சுக்க கண்டிப்பாக. ஏன்னா ரெண்டு இந்த எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த மக்கள் பார்வை சித்ரா இருக்காங்கல்ல, அவங்கள சைட்லேருந்து இங்கே யாரோ வந்து மூவ் பண்ணி இவங்கள வந்து பேச வைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க வந்து ஆக்டிவேஷன் தெரியும், அவங்க சித்ரா, அவங்க மக்கள் பார்வை சித்ரா மேலே ஒரு வார்த்தை சொல்ல மாட்றாங்க. அவங்க வந்து பண்ண மாட்டாங்க, அவங்க பண்ணுறது தப்பு, அவங்க பண்ணுறது தப்பு அப்படி சொல்ல மாட்றாங்க.
அவங்க ஏதோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி. கார்த்திக் பாவம், கார்த்திக் பாவமாக, கார்த்திக் ஒன்றும் தெரியாமல் தான், ஒன்றும் தெரியாமல் தான் ரெண்டு பிள்ளை பெற்றான் அவன் வந்து கார்த்திக்னு சொல்கிறவன். இவரை வந்து அது வந்து பிஎட் டீச்சிங் முடிச்சு ஸ்கூல் ஒர்க் பண்ணியிருக்காங்களாம். அவங்க கார்த்திக் ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் டீச்சராக இருக்காங்களாம். இவ்வளோ ஒரு வேல்யூவேஷன் வந்துட்டு கேட்டு நல்லவங்களாம் ஏமாத்து இது என்னமோ ஒரு சொல்ல இது நல்லா தெரியுது, நம்புகிற மாதிரி இருக்குது அவங்க பேசுகிறது. இன்னொன்று ரீசனாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு கார்த்தியோட ஒய்ஃப் தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, அது எல்லாமே வந்து வியூவர்ஸ் வரட்டும், வியூவர்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றா க்ளோஸ் போகும்போது ரொம்ப க்ளோஸாக போயிட்டு இருக்கும்போது ஏன் வேணாம் அவ்வளோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வன்மையாக கண்டிச்சாங்க. அதாவது அவங்களுக்கு காசு வேணும், ஆனால் ரொம்ப க்ளோஸ் போனால் அதுக்கப்புறம் காசுக்காக விட்டுட்டாங்களாம். எல்லாருமே வந்து அவங்க காசுக்காண்டி வியூவர்ஸ்க்காண்டி தான் வந்து முக்கால்வாசி இந்த திவ்யா காலேஜை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அது அவளுக்கு தெரியலை, அவளுக்கு தேவை காசு, அது ஒன்று தான். என்ன இன்னொன்று ரீசன், திவ்யா காலேஜ் வாயை திறந்தா அவளுக்கு மட்டும், அவள் மட்டும் வாயை திறந்தா எல்லாரையும் மாட்டி விட்டுருவா, அது மட்டும் தெரியும் கண்டிப்பாக. ஆனால் வந்து கூட இருந்து குழி பறிச்சுட்டு கூட இருந்து சொல்கிறாங்க, என்னை மிரட்டுருவா வைக்கிடுவாங்க, என்னை கொலை பண்ண வைக்கிறாங்க, இது பண்ண வைக்கிறாங்க, எல்லாமே வந்து பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது என்ன ரீசன் தெரியல, இறைவனுக்கு ஒரு ஆளுக்கு தான் தெரியும். ஆனால் எல்லா டோட்டல் விஷயம் வந்து திவ்யா காலேஜுக்கு மட்டும் தான் தெரியும் கண்டிப்பாக, அவளுக்கு மட்டும் தான் தெரியும். சரி ஓகே, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா குற்றச்சாட்டு, அடுத்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அவங்க ஊரில் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு டெஸ்ட் செக்கப் பண்ணாங்களாம். அது என்ன செக்கப்னா HIV checkup பண்ணாங்களாம். ஃபஸ்ட்டு இது வந்து ஃபஸ்ட் டெஸ்ட்டு கிளியர் ஆச்சு. அதாவது ஒரு கிட்டு சொல்லுவாங்க, ரெண்டு கிட்டு சொல்லுவாங்க, மூணு கிட்டு சொல்லுவாங்க, மூணு கிட்டு அதை ஹெச்ஐவிக்கு மூணு கிட்டு பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் ஒரு கிட்டுலாம் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு. செகண்ட் டே வர்றதுக்கு போகலை, தேர்ட் டேனும் போகலை. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அவங்க கேட்குறாங்க, அந்த அம்மா ஷகிலா அம்மா கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து என்ன இருக்குது சொல்லி விஷயத்தை சொல்லி சொல்கிறாங்க, அதையும் ஓப்பனாக சொல்கிறாங்க. பட் இப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா ஒருத்தவங்க தனிப்பட்ட விஷயம், அது மெடிக்கல் லைனில் உள்ளது, அது ரகசிய ஹெச்ஐவி கட்டுப்பாட்டில் உள்ளவங்க வந்து அது தெரிஞ்சால் கண்டிப்பாக முழுக்க முழுக்க கேஸ் அவங்க மேலே ஜெயந்தி தாரா மேலே கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அந்த ஒரு ரகசியம் வந்து பாதுகாக்கப்படணும், கண்டிப்பாக பாதுகாக்கப்படணும் கண்டிப்பாக. அது வந்து ஒரு மீடியாவில் வந்து சொல்கிறது ரொம்ப மிக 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 தவறு. ஏன்னா ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்க நோயாளி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட விஷயம் இதுக்கு ரகசிய பாதுகாப்பு, இது பப்ளிசிட்டி உலகத்துக்கே சொல்கிறாங்க. சப்போஸ் அவங்களுக்கு இல்லாமல் இருந்தால் என்ன செய்ய முடியும்? ஃபஸ்ட்டு கிட் தான் பண்ணியிருக்காங்க, செகண்ட் கிட்டு மூணு தேர்டு கிட் பண்ணாமல் என்ன பண்ண முடியும்? இல்லை சொல்லிடுவாங்களா? இவங்க டாக்டரா சொல்லுங்க பார்ப்போம். ஏதோ ஒரு ஸ்லீப்பு போயிருக்காங்க, ஸ்லீப்பை என்ட்ரி கொடுத்துருக்காங்க, ஓபி பதிவு பண்ணியிருக்காங்க, அது என்னமோ வந்து டேட் போட்டு இவ்வளோ ஓபின்னு போட்டு எழுதியிருக்காங்க. வேறு எந்த ரிசல்ட்டும் இல்லை அதில் வந்து. சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன ஃபஸ்ட்டு அடுத்த அவங்களோட வெரிஃபிகேஷன் வந்து சொல்கிறது தப்பு, மிகப்பெரிய தவறு. அவங்க கூப்பிட்டு வந்து அட்வைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சார்ந்தா யார் யார் இருக்காங்க கூட அந்த பசங்க அவங்களும் செக்அப் பண்ணி அவங்க என்ன கண்டிஷன் இருக்கா எல்லாம் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மீடியாவில் முக்கால்வாசி சொல்ல மாட்டாங்க. நீ கேட்ட இந்த மாதிரி விஷயம் சொல்லக்கூடாது, அது தெரிய மாட்டேங்குது. ரூல்ஸ் அதிகமாக இருக்குது. இதை பற்றி ரொம்ப ஒரு இதுக்கும் ஒரு நெட்வொர்க் இருக்குது, இதுக்கும் ஹெச்ஐவிக்கு ஒரு நெட்வொர்க் இருக்குது, அது கேஸ் கட்டுப்பாட்டுக்கு ஒரு நெட்வொர்க். அரசு நிறைய வந்து அதுக்கு சட்டங்கள் கொடுத்துருக்கு, அதுக்கு அடிப்படையான ஒரு விதிமுறையை கொடுத்துருக்கு. இது வந்து மீடியாவில் சொல்லக்கூடாது, அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? அது சொல்லக்கூடாது கண்டிப்பாக. அதனால் வந்து அவங்க ஜெயந்தாரை வந்து அவங்க நடிக்கிறாங்க. அவங்க வந்து முழுசாக வந்து இந்த திவ்யா காலேஜ் மேலே வந்து வைக்க அவங்க முழு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரே ஒரு சேனலை மட்டும் அதுக்கு ஒரு லீகலாக ஒரு சேனல் வந்து யூடியூப் சேனல் போய் அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இன்டர்வியூ கொடுத்தாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க வியூஸ் ஆகும், ஃபேமஸ் ஆவாங்க. ஏன்னா அவங்களோட திவ்யா கலேஜோட ஒரு டவுன் ஆக்கணும், இதோட ஃபினிஷ் பண்ணணும், நம்ம அடுத்த செட்டப் போகணும், அந்த மைண்ட் செட்டில் அவங்க இருக்காங்க கண்டிப்பாக. அது மிகப்பெரிய தவறு என்னை கேட்டால். ரெண்டாவது வந்து யாருமே வந்து அந்த அந்த குரூப்பில் யாருமே ஒழுங்கு கிடையாது. எல்லாமே கண்டென்ட்காண்டியும் வியூவர்ஸ்காண்டியும் காசுக்காண்டி தான் ஆக மொத்தம் நடத்திருக்கேன். இது மக்களுக்கு தெரியணும் உண்மையிலேயே வந்து கண்டிப்பாக. அவள் வந்து பொய் தான் சொல்கிறா, புரியுதுங்களா? அவள் வந்து நடிக்கிறா, பொய் சொல்கிறா சொல்லி ஃபஸ்ட் அவள் எல்லாம் நடிக்கிறா, புரியுதா? எல்லாமே கூட்டு கலவாணிப்பில் அவளும் தான் தூங்கிருக்கா, பேசிக்க. இன்னும் நான் தான் ஒரு சொல்லுவாங்கள்ல, நான் சீதைக்கு அடுத்து நான் தான் கண்ணகின்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ரீசனில் இருக்கா. அவள் ரொம்ப எதுவும் தப்பு பண்ணாத மாதிரி இருக்கா. வந்து எல்லாமே ஒரே மட்டையில் ஒன்று குட்டை, ஒரே குட்டையில் ஒரு மட்டைங்க தான், யாரும் நல்லவங்க கிடையாது அந்த விஷயத்தில் வந்து, புரியுதுங்களா? இதில் வேறு என்ன சொல்கிறான்னா, நான் அது 2 வீடியோ பார்த்தேன், திருச்சி சாதோட வீடியோ, சூர்யா வீடியோ பார்த்தேன்னு சொல்கிறாங்க. அது என்ன முழுசாக இல்லை, அப்போ இருந்தால் அப்போ எடிட் பண்ணியிருக்கலாம்ல, வேணாம் வேணாம் சொன்னாங்களா, பார்க்கக்கூடாது. இது என்ன உண்மைத்தன்மை இருக்குன்னு இறைவனுக்கு மட்டும் தெரியும், அதே மாதிரி திவ்யா கழிச்சுக்கு மட்டும் தெரியும். அவள் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக தெரியும். இது காவல்துறை எல்லாருமே வந்து கண்டிப்பாக பண்ணணும். இந்த பிரச்சனை வந்து முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் போகணும் கண்டிப்பாக. அதுக்கு வந்து அந்த அதுக்குன்னு கொண்டு போகிறதுக்குன்னு அந்த காவல்துறை இருக்காங்க, சட்டங்கள் இருக்குது, அதுக்குன்னு மீடியா இருக்குது. தேவையில்லாமல் யூடியூப்பில் வந்து தேவையில்லாத அவதூறு பரப்ப அவதூறு சொல்கிற சொல்லக்கூடாது, இது மிகப்பெரிய தவறு. ஜெயந்தி வந்து ஜெயந்தி தாராவா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து நடிக்கிறாங்க, ஃபேக் ஆகுறாங்க. முழு சப்போர்ட் வந்து அந்த கார்த்திக்கும் அந்த 50% கார்த்திக் சப்போர்ட் பண்ணுறாங்க, 100% அந்த மக்கள் பார்வை சித்ரா இருக்காங்கல்ல, 420 சித்ரா, அவங்களுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. Mister C Mrs miss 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 திருமதி ஜெயந்தி தாரா அவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கா, டைவர்ஸ் ஆயிடுச்சான். அதாவது அவங்க ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க, அது எனக்கு தேவை கிடையாது. இருந்தாலும் வந்து அவங்க சொல்கிறது மக்களை நம்பாதீங்க, நம்பாதீங்க, நம்பாதீங்க. அதுக்குள்ளே பெரிய உள்குத்து உள்குத்து இருக்குது, நிறைய ஒரு மிக்சிங் ஆகிருக்கு, எல்லாருமே மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்பாதீங்க, நம்பாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிகவும் நன்றி. என்னோட சேனலுக்குள்ள சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரியாக பேச கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னோடய கருத்துக்கள் வெளியேறேன், என்னோடய திங்கிங் அவங்க பேசும் ஆக்டிவிஷன் வெளியேறேன். இது வந்து ஒரு நான் ஒரு இதாக்காண்டி ஏதோ வியூவர்ஸ்க்காண்டி தான் பண்ணலை. நான் ஏதோ ஷார்ட்டாக சும்மா டைம் பாஸ் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்பலாம் வந்து இன்வால்வ் ஆகலை, வீடியோ நான் போடல, அந்த ஷார்ட்ஸ்லாம் பண்ணல. எனக்கு எப்போ போடுறதோ ஃப்ரீயாக ஒரு டைம் பாஸ்க்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வியூவர்ஸ் வரணும், 10 மில்லியன் வரணும், நான் வந்து 4 words WhatsApp 4 words இது வரணும்னு அதுக்கெலாம் பண்ணல. என்னோடய கருத்தை வந்து தெரிவிக்கிறேன் என்னோடய சேனலில் இருந்து, வேறு ஒன்றும் இல்லை. வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், வந்தனேக்ஷு, thank you. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக மிக பொறுமை, அந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிகவும் நன்றி. உங்களது விடைபெறுகின்ற தாரஸ்ரீ. வணக்கம்.